அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபுதாபி, துபை, ஷார்ஜா மற்றும் ஏனைய ஐக்கிய அரபு அமீரக பள்ளிவாசல்களில் வெள்ளிக்கிழமை ஓதப்படும் ஜும்ஆ உரை வெளியீடு ஐக்கிய அரபு அமீரக அரசின் இஸ்லாமிய விவகாரத்துறை. தேதி வெள்ளிக்கிழமை ஷவ்வால் பிறை 24 ஹிஜ்ரி 1445, 3 மே 2024. தலைப்பு: தாயகத்தை பாதுகாப்பது புனிதமான கடமை. தலைப்பு: தாயகத்தை பாதுகாப்பது புனிதமான கடமை. எல்லா புகழும் அல்லாஹுக்கே. அவன்தான் வல்லமை உள்ளவனாகவும் ஆற்றல் நிறைந்தவனாகவும் இருக்கிறான். உன்னதமான குணமாக அவன்தான் வைத்திருக்கிறான். தேசப்பற்றை உன்னதமான குணமாக அவன்தான் வைத்திருக்கிறான். எவ்வித ஆபத்தும் வராமல் தாயகத்தை காப்பதை சிறப்பு வாய்ந்த அறப்பணியாக அவன்தான் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். மேலும் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை அன்றி வேறு யாரும் இல்லை. ஆட்சி அதிகாரங்கள் அவன் வசமே உள்ளன. அவனுக்கு யாதொரு இணையுமில்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். எங்கள் திருநபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் அடியாராகவும் தூதராகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன். யா அல்லாஹ், எங்கள் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனிதமிக்க குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த தோழர்கள் அனைவர் மீதும் உலக முடிவு நாள் வரை அழகிய முறையில் அந்த தோழர்களை பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்கள் மீதும் இறைவா நீ சலவாத்தும் சலாமும் பொழிந்திடுவாயாக. கவனமாக கேளுங்கள். இறைவனுக்கு அஞ்சி நடப்பதை எனக்கும் உங்களுக்கும் உபதேசிக்கிறேன். பரிசுத்த நாயனாகிய அல்லாஹ் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்பிரு வஸாபிரு வராபிது வத்தகுல்லாஹ லஅல்லகும் துஃப்லிஹூன். நம்பிக்கையாளர்களே, நீங்கள் பொறுமையை கடைபிடியுங்கள். எதிரிகளை விட நீங்கள் அதிகம் சகித்துக் கொள்ளுங்கள். எதிரியை எதிர்க்க எந்நேரமும் தயாராக இருங்கள். அல்லாஹுக்கு பயந்து நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி அடைவீர்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். முஃமின்களே, தாய்நாடு தாய்நாடு என்பது என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? மனிதனை அடைகாத்து தற்காக்கும் இடமாகவும் அவனுடைய குழந்தை பருவத்தின் தொட்டிலாகவும் அவனது இளமை பருவத்தை பண்படுத்தும் தளமாகவும் அவனை மிகச்சரியாக கட்டமைக்கும் களமாகவும் இதமான நினைவுகளின் களஞ்சியமாகவும் அவனுடைய எதிர்கால இலக்குகளின் தொடக்க புள்ளியாகவும் இருக்கிறது. ஒரு நாடுதான் ஒவ்வொருவனின் தாயகமாகும். ஒரு நாடுதான் ஒவ்வொருவனின் தாயகமாகும். அந்த தாயகத்தில் இவன் பிறந்திருப்பான். அந்த தாயகத்தில் தான் இவன் பிறந்திருப்பான். ஆரம்ப கட்டத்தில் அங்குதான் வளர்ந்து வந்திருப்பான். தாயகத்தில் கிடைப்பதைத்தான் உண்டு உட்கொண்டு வாழ்ந்திருப்பான். தாயகத்தில் கிடைப்பதைத்தான் உட்கொண்டு வாழ்ந்திருப்பான். தாயகத்தின் பாதுகாப்பான நிழலில்தான் அவன் இருந்திருப்பான். ஒவ்வொருவரும் தமது இதயங்களில் தாயகத்திற்கு கொடுக்கும் கௌரவத்தை வார்த்தைகளால் மிக எளிமையாக விவரிக்க இயலாது.
ஒவ்வொருவரும் தமது இதயங்களில் தாயகத்திற்கு கொடுக்கும் கௌரவத்தை வார்த்தைகளினால் மிக எளிதாக விவரிக்க இயலாது. தாயகத்தின் மீது கொண்டிருக்கும் உணர்ச்சிமயமான இயல்பை எழுத்துக்களில் வடிக்க இயலாது. இதில் எந்த ஆச்சரியமும் இல்லை. ஒவ்வொருவருக்கும் அவரது தாயகத்தின் மீதான ஈர்ப்பு இயல்பிலேயே, இயற்கையிலேயே அமைந்திருக்கிறது. படைத்த இறைவன் இயற்கையிலேயே இத்தகைய தன்மை ஒவ்வொருவருக்கும் கொடுத்திருக்கிறான் என்று பின்வரும் வசனத்தில் வருகிறது. ஃபித்ரத்தல்லாஹில்லதி ஃபதரன்னாஸ அலைஹா. மனிதர்களுக்காக அல்லாஹ் ஏற்படுத்திய இயற்கையான தன்மையாகும். அவன் படைத்ததை எவராலும் மாற்றிவிட முடியாது. மனிதர்களுக்காக அல்லாஹ் ஏற்படுத்திய இயற்கையான தன்மையாகும். அவன் படைத்ததை எவராலும் மாற்றிவிட முடியாது என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். தாயகத்தின் மீது அதீத பற்று கொண்டிருப்பது பண்பாளர்களின் முக்கிய தன்மையாக இருக்கிறது. இத்தகைய கூறுகளையே நபிமார்களின் இதயங்களும் பெற்றிருந்தன. நமது தலைவர் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவ்வாறே இருந்தார்கள். தமது இறைவனிடம் அவர்கள் துஆ செய்யும் போதெல்லாம் தமது தாயகத்திற்காகவும் துஆ செய்து வந்துள்ளார்கள். வஇத் கால இப்ராஹீமு ரப்பி ஜஅல் ஹாதல் பலத ஆமினா. இப்ராஹிம் தமது இறைவனை நோக்கி கூறியதை நபியே நீங்கள் அவர்களுக்கு ஞாபகமூட்டுவீராக. அவர்கள் தமது இறைவனை நோக்கி, என் இறைவனே, மக்காவாகிய இவ்வூரை அபயமளிக்கும் பட்டணமாக நீ ஆக்கி வைப்பாயாக. என் இறைவனே, மக்காவாகிய இந்த ஊரை அபயமளிக்கும் பாதுகாப்பு நிறைந்த பட்டணமாக நீ ஆக்கி வைப்பாயாக என்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்ததாக இறைவன் திருமறையில் கூறுகிறான். முஃமின்களே, உங்களுடைய ஒவ்வொரு நேசத்திற்குரிய உங்களுடைய நேசத்திற்குரிய இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது தாயகமான மக்காவை பார்த்து பின்வருமாறு பேசியுள்ளார்கள். மா அத்யபகி மின் பலதின் வ அஹப்பகி இலைய வலௌலா அன்ன கௌமி அஹ்ரஜூனி மின்கி மா சகன்து கைரக். மக்காவே, மற்ற ஊர்களை விட நீயே எனக்கு மிகவும் இனிமையாக இருக்கிறாய். மக்காவே, மற்ற ஊர்களை விட நீயே எனக்கு மிகவும் இனிமையாக இருக்கிறாய். நீயே எனக்கு பிரியமுள்ள தேசமாகவும் இருக்கிறாய். கண்டிப்பாக இந்த எனது கூட்டத்தினர் உன்னை விட்டு என்னை வெளியேற்றாமல் இருந்திருந்தால் உன்னை விட்டு விட்டு வேறொரு ஊருக்கு சென்று நான் வசித்திருக்க மாட்டேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை பார்த்து கூறுகிறார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணத்திலிருந்து திரும்பி வரும்போது மதீனாவின் உயரமான பாதைகளை பார்த்தால் தமது ஒட்டகத்தை விரைவாக செலுத்துவார்கள். வாகனம் கால்நடையாக இருப்பின் அதை தட்டி விடுவார்கள். மதீனா மீது கொண்ட அன்பால் இவ்வாறு வேகமாக முன்னேறி வருவார்கள்.
அல்லாஹுவின் அடியார்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, தாயகம் என்பது தாயகம்தான். அதன் உயர்வே உங்களுடைய உயர்வாகும். அதன் கண்ணியமே அதன் வலிமையே உங்களின் கண்ணியமும் வலிமையும் ஆகும். எவ்வித ஆபத்தும் வராமல் அதனை உரிய முறையில் பாதுகாப்பது உங்கள் தோள்களின் மீது சுமத்தப்பட்டிருக்கும் பொறுப்பாகும். பொறுப்புகளை சரிவர நிறைவேற்ற வேண்டும் என்று இறைவன் பின்வருமாறு கூறுகிறான். ஃபல் யுவத்தில்லதி உத்துமின அமானத்தஹு, ஃபல் யுவத்தில்லதி உத்துமின அமானத்தஹு. ஒருவரை நம்பினால் நம்பப்பட்டவர் தன்னிடம் இருக்கும் நம்பகத்தன்மையை ஒழுங்காக நிறைவேற்றி வர வேண்டும். மேலும் தன் இறைவனாகிய அல்லாஹ்வுக்கு மிகவும் பயந்து நீதமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். கல்வி கற்கும் மாணவன் கல்வியில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். தமது ஓய்வு நேரங்களில் பயனுள்ள தரவுகளையும் நுணுக்கமான ஆய்வுகளையும் படித்து படித்து தம்மை மெருகேற்றிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலாவின் பின்வரும் அறிவுரையை கவனத்தில் கொள்ள வேண்டும். வகுல் ரப்பி ஜித்னி இல்மா. என் இறைவனே, என் கல்வி ஞானத்தை மேலும் அதிகப்படுத்து. என் இறைவனே, என் கல்வி ஞானத்தை மேலும் அதிகப்படுத்து என்று நீர் பிரார்த்தனை செய்வீராக என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். புதிய புதிய திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். துறை சார்ந்த அறிவை மென்மேலும் வளப்படுத்திக் கொள்ள வேண்டும். புதிய புதிய ஆய்வுகளை மேற்கொள்வதில் தன்னார்வம் கொண்டிருக்க வேண்டும். இதன் மூலம் தேசத்தின் பெருமை அதிகரித்துக் கொண்டே இருக்கும். அறிவுசார் துறையில் தாயகம் முன்னோடியாக திகழும். இதனால் தாயகத்தின் புகழ் உலகெங்கும் பரவும். ஒவ்வொரு நாட்டிலும் தாயகத்தின் கொடி பெருமிதத்தோடு பறக்கும். அல்லாஹு தஆலாவின் பின்வரும் சொல்லிற்கேற்ப தாயகம் தனி சிறப்பு பெற்று திகழும். யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனூ மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத். உங்களில் உள்ள நம்பிக்கையாளர்களுக்கும் கல்வி ஞானம் உடையவர்களுக்கும் அல்லாஹு பதவிகளை உயர்த்துகிறான். அல்லாஹு நீங்கள் செய்பவற்றை நன்கு அறிகிறான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். தமது தாயகத்தின் மீது அதீத பற்று கொண்டிருக்கும் ஒரு ஊழியர், பணியாளர், அலுவலர் தமது பொறுப்புகளை சரிவர நிறைவேற்றி வர வேண்டும். தமது பணியை செவ்வன திருந்தச் செய்ய வேண்டும். அலுவலகத்தில் ஒப்புக்காக செயல்படக்கூடாது. தாம் பொறுப்பேற்றுக் கொண்ட ஒரு பணியில் ஈடுபடும் பொழுது முழு மனதோடு நேர்த்தியாகவும் முழுமையாகவும் பணியை நிறைவேற்ற வேண்டும். இது குறித்து இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வருமாறு அறிவுறுத்துகிறார்கள். இன்னல்லாஹ சுப்ஹானஹு வ தஆலா யுஹிப்பு இதா அமில அப்துஹு அமலன் அன் யுத்கினஹு. தமது அடியார் ஒரு செயலை செய்யும் போது அதனை பரிபூரணமாகவும் செம்மையாகவும் செய்வதை பரிசுத்த நாயனாகிய அல்லாஹு தஆலா விரும்புகிறான். தமது அடியார் ஒரு செயலை செய்யும் போது அதை பரிபூரணமாகவும் செம்மையாகவும் செய்ய வேண்டும் என்பதை பரிசுத்த நாயனாகிய அல்லாஹு தஆலா விரும்புகிறான் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள்.
தாம் ஈடுபடும் பணியில் கெட்ட எண்ணத்தோடு ஒருவன் செயல்பட்டால் அல்லாஹ் அத்தகைய செயலுக்காக பின்னாளில் அவனை தண்டிக்கிறான். இது குறித்து இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கிறார்கள். மல்லார்ர அலர்ரல்லாஹு பிஹி வமன் ஷாக்க ஷக்கல்லாஹு அலைஹி. மற்றவர்களுக்கு தர்ம சங்கடம் அல்லது பாதிப்பு வரும் வகையில் ஒருவன் செயல்பட்டால் அல்லது அல்லாஹ் அவனை பாதிப்பு உள்ளாக்குகிறான். மற்றவர்களுக்கு தர்ம சங்கடம் அல்லது பாதிப்பு வரும் வகையில் ஒருவன் செயல்பட்டால் அல்லாஹ் அவனை பாதிப்புக்குள்ளாக்கிறான். எவன் மற்றவர்களிடம் கடுமையான போக்கை கடைபிடிக்கிறானோ, அல்லாஹ் அவன் மீது மிக கடுமையாக நடந்து கொள்கிறான் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கிறார்கள். அதாவது செய்யும் வேலையில் யாருக்கும் பாதிப்பு வராத வகையில் பொறுப்புணர்ச்சியோடு நடந்து கொள்ள வேண்டும். யா அல்லாஹ், எங்கள் தேசப்பற்றை மென்மேலும் அதிகரிப்பாயாக. எங்கள் தேசத்திற்கு சுபிட்சமான எதிர்காலத்தையும் தலைசிறந்த பாதுகாப்பையும் நீ தந்தருள்வாயாக. தாயகத்தின் மீது அதீத பற்று கொண்டிருப்பவர்களே, தாயகத்தை காப்பதற்கு எண்ணற்ற வழிகள் உள்ளன. தாயகத்தின் பெருமையையும் பாதுகாப்பையும் தக்க வைப்பதற்கு எத்தனையோ வாய்ப்புகள் இருக்கின்றன. ஒவ்வொரு மனிதனும் தனது தாயகத்தை அதீத அக்கறையோடு தியாக மனப்பான்மையோடு பாதுகாத்து வர வேண்டும். அவரவருக்கு என்ற வகையில் அவரவரின் தகுதிக்கேற்ப இத்தகைய பொறுப்புணர்ச்சியை கொண்டிருக்க வேண்டும். ஒருவர் தமது நடத்தையில் நல்லொழுக்கத்தையும் நற்பண்பையும் கொண்டிருக்கிறார். ஒருவர் தமது நடத்தையில் நல்லொழுக்கத்தையும் நற்பண்பையும் கொண்டிருக்கிறார். தமது அன்றாட நடவடிக்கைகளில் உயர்தரமான நற்குணங்களையும் பெற்றிருக்கிறார். தமது சொல்லிலும் செயலிலும் மிக உண்மையாக இருக்கிறார். தமது செயல்பாடுகளில் வெளிப்படை தன்மையோடு நடந்து கொள்கிறார். மேலும் மற்றவர்களிடம் விட்டு கொடுத்து சகிப்புத்தன்மையோடு அவர்களை அரவணைத்துச் செல்கிறார். இவ்வாறு நடந்து வருபவர் தமது தேசத்தின் பெருமையையும் உயர்வையும் பாதுகாக்கிறார். மேலும் இவர் மனிதர்களிலேயே ஆகச் சிறந்த மனிதராகவும் திகழ்கிறார். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இன்ன ஹியாரக்கும் அஹாசினுக்கும் அஹ்லாகா, உங்களில் அழகிய நற்குணம் நிறைந்தவரே நிச்சயமாக உங்களில் சிறப்புக்குரியவராக இருக்கிறார். உங்களில் அழகிய நற்குணம் நிறைந்தவரே நிச்சயமாக உங்களில் சிறப்பிற்குரியவராக இருக்கிறார் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நாகரீக விழுமியங்களில் ஆர்வம் உள்ளவர், சமச்சீரான முன்னேற்றத்தில் அக்கறை உள்ளவர் தமது ஆளுமையை தலைச்சிறந்த முன்மாதிரியாக மாற்றிக்கொள்ள வேண்டும். தமது தேசத்தின் நேர்மறையான பிம்பத்தை தமது நடத்தையின் மூலம் மற்றவர்களுக்கு உணர்த்த வேண்டும். இவ்வாறு ஒவ்வொரு குடிமகனும் பொறுப்புணர்ச்சியோடு நடந்து கொள்ளும் போது தமது தாயகத்தின் பெருமையை நிலைநாட்டும் தூதராக திகழ்கிறான். இவ்வாறு ஒவ்வொரு குடிமகனும் பொறுப்புணர்ச்சியோடு நடந்து கொள்ளும் போது தமது தாயகத்தின் பெருமையை நிலைநாட்டும் தூதராக திகழ்கிறான்.
சுய சிந்தனை மூலமாகவும் தமது சமூக பங்களிப்பின் மூலமாகவும் ஒருவர் தமது தாயகத்தை பாதுகாக்கிறார். இதனை இவர் கள யதார்த்தத்தோடு மிக உண்மையாக நிறைவேற்றி வருகிறார். இத்தகைய மனப்பான்மையில் இருக்கும் ஒவ்வொருவருக்கும் கண்டிப்பாக வெகுமதி கிடைக்கிறது. அவருடைய முயற்சிகள் பாராட்டப் பெறுகின்றன. நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ளுங்கள், தாயகத்தை பாதுகாப்பவர்களிலேயே மகத்தான கூலியை பெறுபவர், அவர்களில் மிக உயரிய கண்ணியத்தையும் கௌரவத்தையும் பெறுபவர் யாரெனில் தங்களையே முழுவதுமாக இதற்காக அர்ப்பணித்துக் கொண்டவர்கள்தான். தமது தாயகத்தை பாதுகாப்பதற்காக தங்கள் இன்னுயிரையும் தியாகம் செய்வதற்கு அவர்கள் தயாராகவே இருக்கிறார்கள். தாயகத்தை பாதுகாப்பதற்காக அல்லும் பகலும் பாடுபடுகிறார்கள். ஓய்வு உறக்கமின்றி கண்முழித்து சேவை செய்கிறார்கள். இத்தகையவர்கள் நாளை மறுமையில் நரக நெருப்பை விட்டு தூரமாகி விடுகிறார்கள். சொர்க்கங்களில் எண்ணற்ற பல இன்பங்களையும் பெறுகிறார்கள். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஐனானி லா தமுஸ்ஸுஹுமுன் நார் ஐனும் பக்கத் மின் ஹஷியத்தில்லாஹ் வ ஐனும் பாத்தத் தஹ்ருசு ஃபீ சபீலில்லாஹ். இரண்டு கண்களை நரக நெருப்பு தீண்டாது, இரண்டு கண்களை நரக நெருப்பு தீண்டாது. ஒன்று அல்லாஹுவின் அச்சத்தில் அழுத கண், பிரிதொன்று அல்லாஹுடைய பாதையில் காவல் காப்பதற்காக இரவு முழுவதும் விழித்திருந்த கண் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எதற்காக இத்தகைய கூலி கிடைக்கிறது என்றால், தாயகத்தை பாதுகாப்பது புனிதமான கடமையாகும். ஷரியத் சட்டம் இதனை மிக அழுத்தமாக வலியுறுத்துகிறது. அச்சமற்ற ஒரு தேசத்தில்தான் மார்க்கத்தின் வணக்க வழிபாடுகளை சரிவர நிறைவேற்ற முடியும். மேலும் தேசத்தில் உள்ள குடிமக்களும் சொத்துகளும் உடைமைகளும் பாதுகாப்பு பெறுகின்றன. இந்த நேரத்தில் நாம் ஐக்கிய அரபு அமீரக அரசின் ஒருங்கிணைந்த ஆயுதப்படையின் வல்லமையை முன்னிறுத்தி பாராட்டுகிறோம். மிக உயர்ந்த கௌரவத்தையும் மரியாதையையும் அவர்கள் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தமது தாயகத்திற்கு பாதுகாப்பாகவும் மற்றவர்களுக்கு முன்மாதிரியாகவும் திகழ்கிறார்கள். எனவே இவர்களின் முயற்சிகள் மற்றும் தியாகங்களுக்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் மகத்தான கூலியை வழங்குவானாக. யா அல்லாஹ், எங்கள் தாயகத்தை பாதுகாப்பவர்களாக எங்கள் அனைவரையும் நீ ஆக்கி வைப்பாயாக. தாயகத்தின் பெருமையையும் சாதனைகளையும் தக்க வைத்து அதன் உறுதுணையோடு மென்மேலும் பல உயரங்களை எட்டுவதற்கு எங்களுக்கு நீ உறுதுணையாக இருப்பாயாக. யா அல்லாஹ், உனக்கும் உனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீ யாரையெல்லாம் பின்பற்றி நடக்கச் சொன்னாயோ அவர்களுக்கும் நாங்கள் முழுமையாக வழிபடுவதற்கு எங்கள் அனைவருக்கும் நீ உதவி புரிவாயாக. அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல வ உலில் அம்ரி மின்கும். ஈமான் கொண்ட நல்லடியார்களே, அல்லாஹுக்கு கீழ்ப்படியுங்கள். இன்னும் அல்லாஹுவின் தூதருக்கும் உங்களில் நேர்மையாக அதிகாரம் வைப்பவர்களுக்கும் கீழ்ப்படியுங்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். யா அல்லாஹ், எங்கள் தலைவரும் எங்கள் நபியுமாகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், புனிதமிக்க அவர்களின் குடும்பத்தினர் மீதும், தியாகம் நிறைந்த அவர்களின் தோழர்கள் மீதும் ஸலவாத் என்னும் ஈடேற்றத்தையும் சலாம் என்னும் அமைதியும் பரக்கத் என்னும் நற்பாக்கியங்களையும் தந்தருள்வாயாக. மேலும் நல்வழி காட்டும் ஹலீஃபாக்களாகிய அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் ஆகியோர்களையும், சங்கை நிறைந்த அனைத்து தோழர்களையும், அவர்களை தொடர்ந்து வந்த தாபீன்களையும், உலக முடிவு நாள் வரை இவர்களை அழகிய முறையில் பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்களாகிய எங்கள் அனைவரையும் நீ பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த தேசத்தின் ஜனாதிபதி மாண்புமிகு ஷேக் முஹம்மது பின் சாயித் அவர்களுக்கு அனைத்து நல்ல முயற்சிகளுக்கும் நீ உதவி புரிவாயாக. யா அல்லாஹ், மாண்புமிகு ஷேக் சாயித், மாண்புமிகு ஷேக் மக்தூம் மற்றும் மாண்புமிகு ஷேக் கலிஃபா பின் சாயித், மேலும் ஏனைய அமீரக ஆட்சியாளர்கள் உனது பொருத்தத்தை நோக்கி உன்னிடம் வந்து சேர்ந்த காலம் சென்ற ஆட்சியாளர்கள் அனைவருக்கும் நீ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் தந்தைமார்களுக்கும் தாய்மார்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. எங்கள் தந்தைமார்களுக்கும் தாய்மார்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. மேலும் எங்கள் இரத்த வழி உறவினர்களுக்கும் யாருக்கெல்லாம் நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோமோ அவர்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. அல்லாஹுவின் அடியார்களே, மகத்தான அல்லாஹுவை நினைவு கூறுங்கள். அவன் உங்களை நினைவு கூறுகிறான். அவன் வழங்கிய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துங்கள். அவன் அதனை உங்களுக்கு மேலும் அதிகப்படுத்தி கொடுக்கிறான். தொழுகையை நிலைநாட்டுங்கள். சதக்கல்லாஹுல் அலீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹின் நபியில் கரீம்.